அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணிக்கு எதிராக ராமதாஸ், சசிகலா, ops களம் இறக்கும் ஸ்டாலின். NDA கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி. NDA கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என ரங்கராஜன் பாண்டே அவர்களின் சாணக்கியா டிவி மற்றும் தினமலரின் கருத்து கணிப்புகள் கூறியிருந்தது. அதே சமயத்தில் இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு என பலர் கூறினார்கள். காரணம், தமிழகத்தில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறி வரும்பொழுது சாணக்கியா டிவி மட்டுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறுகிறது. இவர்கள் பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். எனவேதான் இவர்கள் இப்படி கருத்து கணிப்பை நடத்தாமல் கருத்து கணிப்பை திணித்து வருகிறார்கள் என பலர் கூறி இந்த கருத்து கணிப்பை நிராகரித்தாலும் கூட NDA கூட்டணியில் ttv தினகரன் சேர்ந்தவுடனேயே மிகப்பெரிய பலம் பெற்றுவிட்டதாக அவர்கள் காட்டி வருகிறார்கள். அதே சமயத்தில் NDA கூட்டணிக்கு வெளியில் பல பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக அமமுக NDA கூட்டணியில் இணைந்தவுடன் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி முழுதாக NDA கூட்டணிக்கு கிடைத்து விட்டதாக இவர்கள் கூறி வருகிறார்கள். அது இல்லை என்பதுதான் உண்மை. ஏனெனில் சசிகலா ops க்கும் இந்த சமுதாயத்தின் வாக்கு வங்கி உள்ளது. மேலும் இவர்களை தவிர்த்து முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், ஃபார்வர்ட் பிளாக் என பல கட்சிகள் அங்கு உள்ளது. அவர்கள் அனைவருக்குமே ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. அதே சமயத்தில் இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய தலைவர்களாக ops, ttv தினகரன், சசிகலா போன்றவர்கள் இருந்து வருகிறார்கள். இவர்களில் இருவர் வெளியே இருக்கும் பொழுது மொத்தமாக முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி எப்படி NDA கூட்டணிக்கு கிடைக்கும் என்று மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து வருகிறது. இதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி NDA கூட்டணிக்கு சென்றவுடன் வன்னியர்களினுடைய வாக்கு வங்கி அப்படியே NDA கூட்டணிக்கு கிடைத்துவிடும் என்று கூறுவதும் தவறு. ஏனெனில் ராமதாஸ் வெளியில் இருக்கிறார். அதே போன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சியை ஜெயகுருவின் மகள் விருத்தாம்பிகை தொடங்கியுள்ளார். இதே போன்று ஜி கே மணியின் மகனான செந்தில்குமார் அவர்கள் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கியுள்ளார். இதே போன்று அன்பழகனின் மகன் முகிலன் அவர்கள் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கியுள்ளார். இப்படி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த பல கட்சிகள் உதயமாகிவிட்டது. இதில் யாருக்கு அதிக வாக்கு வங்கி கிடைக்கும் என்பதை தற்பொழுது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சின்னம் கிடைத்துவிட்டது. எனவே பாட்டாளி சொந்தங்களினுடைய வாக்குகள் அனைத்தும் அன்புமணிக்கு கிடைத்துவிடும் என்பது முற்றிலும் தவறு. எனவே இவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி பிரியும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக மற்றும் பாமகவிற்கு எதிராக மூன்று பெரும் தலைவர்கள் வெளியில் இருந்து அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் NDA கூட்டணியில் இணைய தொடர்ந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு திமுக இவர்களை வரும் தேர்தலில் களமிறக்க திட்டமிட்டு வருகிறது. மேலும் ராமதாஸ் அவர்களை திமுக கூட்டணியில் இணைக்க முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய திருமாவளவன் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டதால் வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணியில் ராமதாஸ் இணைக்கப்படவில்லை. அதே சமயத்தில் ராமதாஸ் போட்டியிடுவதற்கு தேவையான அனைத்து பண உதவிகளையும் திமுக செய்ய தயாராக இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதன் மூலம் வன்னியர்களினுடைய வாக்கு வங்கியை பிரிக்க மு க ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறார். இதே போன்று சசிகலா மற்றும் ops இந்த தேர்தலில் எப்படியும் போட்டியிட வைத்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் திமுக இருந்து வருகிறது. அதற்காக இவர்களுக்கு கொம்பு சீவி விட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வார காலமாக சசிகலா தனது இல்லத்தில் அவர்களது முக்கிய ஆதரவாளர்களோடு தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அவர்கள் வரும் தேர்தலில் போட்டியிட்டே ஆக வேண்டும், தவெகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் நமக்கு ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் செல்வாக்கு உள்ளது. எனவே இந்த தொகுதிகளில் நாம் தனித்து களமிறங்கினாலும் பரவாயில்லை, அப்படி இல்லை என்றால் விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது, அவரோடு கூட்டணி அமைத்தால் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகள் நமக்கு கிடைக்கும். எனவே நாம் கூட்டணி அமைத்தோ அல்லது தனித்தோ இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். இதேபோன்று ops ஆதரவாளர்கள் அவரை விட்டு வெளியேறிவிட்டாலும் ops மகன்கள் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு சிலருக்காக ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். குறிப்பாக திமுக அவருக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அதை பெற்றுக்கொண்டு அவர் போட்டியிடலாம், தேர்தலுக்கான பணத்தையும் தருகிறோம் என்று கூறி வருகிறது. அதே சமயத்தில் ops தொடர்ந்து அதிமுகவில் இணைவேன் என இழவு காத்த கிளியாக காத்துக் கொண்டிருக்கிறார். அது ஒருபோதும் நடைபெறாது. மேலும் தவெகவும் ops பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில கூட்டணி கட்சிகளினுடைய வாக்கு வங்கியை பிரிக்க திமுக திரைமறைவில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இது திமுகவிற்கு கை கொடுக்குமா என்று தேர்தல் முடிவுக்கு பின்புதான் தெரிய வரும். நன்றி.